Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து முஸ்லீம் ஸ்டைல் கல்யாண வீட்டு சொதி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துருக்கேன். இதை வந்து பொன்னிறமாக வறுத்துக்கலாம். நான் வந்து இந்த சைஸ் டம்ளரில் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய டம்ளராக இருந்தால் கால் டம்ளர் கூட எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக செவந்து வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம வறுத்த இந்த துவரம் பருப்பை அம்மியில் வச்சு தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். உங்ககிட்ட அம்மி இல்லைன்னா மிக்சியில் கூட நீங்கள் கெட்டியான பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா அரைஞ்சிருச்சு. இப்போ வந்து இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறலாம். இப்போ நம்ம சொதிக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணியாச்சு. இப்போது வந்து நம்ம இன்னும் ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு சின்ன துண்டு மஞ்சள் வச்சு அரைச்சிட்டு அது கூடவே வந்து சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி எல்லாம் சேர்த்து அரை பதமாக அரைச்சிக்கலாம். இது கூட நான் காரத்துக்காக ஒரு பச்சை மிளகாய் வச்சு அரைச்சிருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் ஒன்று கூட வச்சு அரைச்சிக்கலாம். இப்போ வந்து அரைச்சதை நம்ம அந்த மசாலா கூடவே இதையும் சேர்த்துக்கலாம். இப்போது வந்து ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்து அதில் வந்து புளி ஊற போட்டுக்கலாம். இப்போது வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் வந்து புளி ஊற வச்ச தண்ணி சேர்த்துக்கலாம். அது கூடவே வந்து மசாலாவையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து தேங்காய் பாலில் வந்து நடுப்பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பாலில் வந்து தலைப்பால்னு சொல்லுவாங்க. அதை வந்து நம்ம ஒரு பவுலில் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அது வந்து கடைசியாக சேர்த்தா தான் ரொம்ப ருசியாக இருக்கும்.
இப்போ வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது வந்து லேசான சூடு வரட்டும். இது கூடவே வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து லேசான சூடு வரட்டும். பாருங்கள், இந்த மாதிரி பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் இது கூட வந்து தலைப்பால் சேர்த்துக்கலாம். தலைப்பால் சேர்த்து ஒரு கரண்டி விட்டு கிளறி விட்டதுக்கப்புறம் லேசான சூடு வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்து லைட்டாக கிளறி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சுவையான முஸ்லீம் ஸ்டைல் கல்யாண வீட்டு சொதி ரெடி ஆயிடுச்சு. Thank you.